கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பயத்தை மாற்றும் தேவன். திருப்பாடல்கள் 34ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் பலவிதமான பயங்கள் தோன்றும். அவை நம் சரீர பயம், பொருளாதார பயம், சமுதாயத்தை குறித்த பயம் என்று கடந்த காலத்தில் நடந்த சம்பவத்தை குறித்தும் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் சம்பவத்தை குறித்தும் பயப்படுவது உண்டு. சிலர் காரணத்தோடு பயப்படுபவர்களும் உண்டு, காரணமே இல்லாமல் பயப்படுபவர்களும் உண்டு. நம்முடைய எல்லா விதமான பயங்களினின்றும் விடுதலையாவதற்கான ஒரே வழி இயேசுவே. அவரே நம்மை எல்லா வகையான அச்சத்தினின்றும் விடுவிப்பார். நாம் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து இறைவன் நமக்கு வாக்களித்துள்ள யாவற்றையும் விசுவாசித்தால் நம்முடைய பயங்கள் எல்லாம் பறந்தோடும். நம்முடைய கவலைகளும் வேதனைகளும் மாறுவதை உணரலாம். தாவீது கூறுகிறார், துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார் என்று. தாவீது சவுலினால் துரத்தப்படும் போதும் எல்லா வகையான பிரச்சனைகளின் மத்தியிலும் இறைவனை அவரை பாதுகாத்தார். அவருடைய பயங்கள் எல்லாவற்றையும் மாற்றினார். அன்பானவர்களே, இன்று நம்முடைய வாழ்விலும் பலவிதமான பயங்கள் நம்மை நெருக்குகின்றது. தாவீதை போன்று எல்லா வேளையிலும் இறைவனை நோக்கி பாருங்கள். அவரே எல்லா வகை பயத்தினின்றும் நமக்கு விடுதலை தருவார். அன்பு இறைவா, நாங்கள் சாவின் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நீர் எங்களோடு இருப்பதால் நாங்கள் எதை குறித்தும் அஞ்ச மாட்டோம் என்ற விசுவாசத்தோடு அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.